இந்த சுற்றுல தளிர்மதியன் என்ன திரைப்படத்தை பத்தி பேச போறீங்க?
Soorarai Pottru.
ஓ, பாரதியாரினுடைய எள்ளு பெயர் அமர்ந்திருக்கிற போது பாரதியாரினுடைய புதிய ஆத்திச்சூடியிலிருந்து ஒரு திரைப்படத்தின் தலைப்பாக அமைந்திருக்கிற Soorarai Pottru அப்படிங்கிற தலைப்புல பேசுறீங்க. இதை விட பொருத்தம் வேற என்ன இருக்க முடியும் அப்படின்னு தெரியல. அவரே உங்களுக்கு மதிப்பீடு செய்ய இருக்கிறாரு. மிகச் சிறப்பாக நீங்கள் பேச எங்களுடைய வாழ்த்துக்கள்.
நன்றிங்கய்யா. எளிய மக்களும் கிணற்று தவளைகளாக அல்லாமல் வெளி உலகத்தையும் பலதரப்பட்ட மக்களின் வாழ்க்கை முறையையும் அறிய வாய்ப்பளிக்கின்றன திரைப்படங்கள். இன்பமும் துன்பமும் கலந்த இந்த வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கு பல தடைகளை எதிர்கொள்ள வேண்டியிருக்கிறது. எத்தடை வரினும் அவற்றை தன்னம்பிக்கையோடு எதிர்கொண்டால் வெற்றி பெறலாம் என்று நம்பிக்கை விதை போடும் திரைக்காவியங்கள் எத்தனை எத்தனையோ. அப்படி எனக்குள்ளும் நம்பிக்கை விதை போட்ட திரைக்காவியம் ஒன்று உண்டு. ஆம், நான் இன்று Soorarai Pottru என்ற வரலாற்று சிறப்புமிக்க திரைப்படத்தை பற்றி தான் பேச வந்திருக்கிறேன். கர்நாடகாவை சேர்ந்த கேப்டன் கோபிநாத் அவர்களின் சுயசரிதை நூலான சிம்பிளி ஃப்ளை என்ற நூலை ஒற்றித்தான் இப்படம் எடுக்கப்பட்டுள்ளது. எனவே இக்கதையின் நாயகன் கேப்டன் கோபிநாத் அவர்கள் தான் என்றே நான் கருதுகிறேன். இப்படத்தை பார்க்கும்போது என்னுள் ஒரு கேப்டன் கோபிநாத், அதாவது மாறன் இருப்பதை நான் உணர்ந்தேன். விளைச்சலே இல்லை என்றாலும் இயற்கை விவசாயத்தை விரும்பி செய்யும் மாறன் போல நாங்களும் எங்களது வயலில் இயற்கை விவசாயம்தான் செய்து வருகிறோம். மாறனின் அப்பாவும் நேர்மையான ஆசிரியர், எனது அப்பாவும் நேர்மையான ஆசிரியர். இது வல்ல செய்தி. மாறனுக்கு எப்படி ஒரு விமான சேவை நிறுவனம் ஆரம்பிக்க வேண்டும் என்ற குறிக்கோள் இருந்ததோ அப்படி எனக்குள்ளும் எப்போதும் ஒரு குறிக்கோள் இருந்து கொண்டே இருக்கும். அதுதான் பக்கா டிரான்ஸ்போர்ட் நிறுவனம். எனக்கு குழந்தை பருவத்திலிருந்தே கார்கள், லாரிகள், பேருந்துகள் மீது அலாதி பிரியம் உண்டு. எங்களது கிராமத்து சாலைகளில் ஏதேனும் வாகன சத்தம் கேட்டால் உண்ட சோற்றையும் அப்படியே வைத்துவிட்டு வீட்டிற்கு வெளியே சென்று வாகனம் மறையும் வரை விடாமல் பார்ப்பேன். எனக்கும் சாலைகள் முழுக்க எங்களது கார்களையும் வாகனங்களையும் ஓடவிட வேண்டும் என்ற ஆசை. இதில் சுவாரஸ்யமே எங்களது கிராமத்திற்கு பேருந்து வசதி கூட கிடையாது என்பதுதான். பேருந்து ஏறுவதற்கு 2 கிலோமீட்டர் நடந்தே செல்ல வேண்டும். யார் மேலே வர வேண்டும், யார் முன்னேறவே கூடாது என்று யாராலும் தீர்மானிக்க முடியாது என்று உரக்கச் சொல்கிறது இப்படம். ஒரு ஏழை குடிமகன் நல்ல ஐடியாவை கையில் வைத்துக் கொண்டு முன்னேற வேண்டும் என்று நினைத்தால் இந்த பணக்கார வர்க்கம் எப்படியெல்லாம் அடித்து துரத்தும் என்பதை அணு அணுவாக செதுக்கி வைத்திருக்கிறார்கள் இப்படத்தில். மாறன் எதிர்கொள்ளும் பிரச்சனைகளை பார்க்கும்போது என் எதிர்காலத்தில் நான் எப்படி பிரச்சனைகளை கையாளுவேன் என்ற வெள்ளோட்டம் பார்த்த உணர்வு எனக்குள் ஏற்பட்டது. மாறன் எப்படி தன் சவால்களை முறியடித்து டெக்கான் ஏர் நிறுவனத்தை தொடங்கினாரோ அதே போல் நானும் எனது பக்கா டிரான்ஸ்போர்ட் நிறுவனத்தை தொடங்கி அதை விமான சேவை வழங்கும் பக்கா ஏர்வேஸ் நிறுவனமாக உயர்த்தி சாதிப்பேன். இந்த தடையில்லா காற்று வெளியில் தும்பிகளும் வண்ணத்து பூச்சிகளும் புறாக்களும் கிளிகளும் எப்படி சுதந்திரமாக பறக்கின்றனவோ அதே போல் ஒவ்வொரு தனி மனிதனும் தனித்தனியாக பறக்கும் ஒரு இயந்திரத்தை வடிவமைத்து எனது பக்கா ஏர்வேஸ் நிறுவனம் மூலம் ஒரு சாமானியனும் இந்த வானவெளியை வலம் வர வழியமைத்து கொடுப்பேன். Thinking too small is the biggest problem of life என்று ஆங்கிலத்தில் சொல்வதுண்டு. இதையே நம் முப்பாட்ட வள்ளுவரும் உள்ளுவதெல்லாம் உயர்வுள்ளல் என்று சொல்லி வைத்திருக்கிறார். ஆம், நாமும் மிக பெரிய இலக்குகளை ஏந்தி நிற்போம். வெற்றி வசப்படும் காலம் தூரமில்லை. நன்றி, வணக்கம்.
திரைப்படங்கள் சுற்று இல்ல இல்ல, இது படம் இந்த சமூகத்துக்கு என்ன பாடத்தை சொன்னதுங்கிற சுற்று அப்படின்னு உண்மையிலேயே ரொம்ப தெளிவா இந்த சமூகத்துக்கு சொல்ல வேண்டிய பாடங்களை தளிர்மதியன் சொல்லி இருக்கிறாரு.
நன்றிங்க ஐயா.
டெக்கான் ஏர்வைஸ் அப்படிங்கிறத அந்த சாதனையாளர் கொண்டு வந்தார். நீங்க ஏதோ பக்கா ஏர்வைஸ்ன்னு ஏதோ சொன்னீங்களே, அந்த பக்காங்கிறதுக்கு ஏதோ அர்த்தம் இருக்கா? ஏன் அந்த பேரு?
இருக்குங்க ஐயா. பிஏ வந்து அப்பத்தா ஐயா பூங்கோதை அழகேசன்.
ஓ
லாஸ்ட்ல இருக்க வந்து கேஏ வந்து குந்தவி அழகேசன் அம்மாச்சி ஐயா. அப்புறம் நடுவில் உள்ள கே வந்து எங்கள் வீட்டில் ஒரே தங்கச்சி கீர்த்திஸ்கா.
ஓ, அவங்க குடும்பத்தில் இருக்கிற அந்த உறவுகள் பெயர்களை வரிசைப்படுத்தி நானும் வந்து ஒரு விமான சேவை நிறுவனத்தை தொடங்குவேன் அப்படிங்கிற உத்வேகத்தை இந்த படம் கொடுத்தது அப்படின்னு இந்த இளம் வயதில் ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சியின் இந்த மேடையில் தன் கனவை பதிவு செய்திருக்கிற தளிர்மதியனின் கனவு நனவாக சங்கரா தொலைக்காட்சி தன் வாழ்த்துக்களை பதிவு செய்து ரொம்ப நல்லா பேசியிருக்கிறீங்க. நடுவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னு கேட்கலாமா?
கேட்கலாங்க ஐயா.
முதல்ல அன்பிற்கினிய அண்ணன் மணிகண்டன் அவர்கள்.
பார்வையாளர்கள் பார்த்துருப்பீங்க. அவன் இந்த திரைப்பட சுற்றில் தம்பி பேச ஆரம்பிக்கும் போதே நான் மைக்கை எடுத்துட்டேன் ரெடியாக. ஏன் அப்படின்னா பக்கா ஏர்வேஸில் எனக்கு ஒரு ஓசி டிக்கெட் கேட்குறதுக்கு.
கண்டிப்பாங்க ஐயா.
ஏன்னா நம்ம
உங்களுக்கு வாழ்நாள் முழுவதும் இலவசம்ங்கிறாங்க.
அப்பையும் அவருக்கு தெரிஞ்சு போச்சு ராகவனுக்கு, நான் காசு போட்டு டிக்கெட்டு போகிறவன் இல்லை, நான் மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் எந்த பேச்சாளனும் சொந்த செலவு பண்ணி டீ கூட வாங்கி கொடுக்கறதில்ல. என் மூஞ்சியை பார்த்தாலே தெரியும் நான் அடுத்தவன் செலவில் ஆப்பிள் ஜூஸ் கொடுத்தேன்னு. அக்காவுக்கு நல்லா இருக்குமே இப்போ. சரி, தம்பியோடைய பேச்சை ஒரே வரியில் சொல்லலாம், படத்துக்குள் நின்று பாடம் நடத்தினான் நமக்கு.
நன்றிங்க
அவனுடைய பேச்சு நல்லா இருந்ததா? நல்லா இருந்தது. அவனுடைய வெளிப்பாடு பிரமாதம். அவனுடைய கருத்து, உடல் அசைவு மொழி, இதுக்கு மேலே 3 நிமிஷத்துக்குள்ளே அதுக்குள்ளே விவசாயத்தை தொட்டு நம்ம கெட்ட ஆசிரியர், பொண்ணுகிட்ட தப்பாக நடத்தினது, பிள்ளைங்களுக்கு பாடம் நடத்தினாமல் தூங்கின ஆசிரியர்களை பற்றியே சொல்கிறோம்ல. சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன் கனவு கண்ட நேர்மையான, ஒழுக்கமான, தரமான, யோக்கியமான நல்லாசிரியர் இந்த ஊரில் இருக்கான், அது எங்கள் அப்பன்டான்னு சொன்னான் பாருங்க. அந்த முகத்தில் ஒரு கௌரவம் இருந்தது.
நன்றிங்கய்யா.
நான் இன்னைக்கு சொல்கிறேன், டே, உங்களுக்கு நீதிபதியாக இருந்த இந்த காலம் தாண்டா என் வாழ்க்கையினுடைய பொற்காலம். இது தாண்டா சூரரை போற்றுவோம்.
நன்றிங்கய்யா.
இதை விட உனக்கு பெரிய ஆசீர்வாதம் டே. அந்த பாரதியார் என்ன கனவு கண்டாரோ அந்த இந்த பாரதிக்கு முன்னாடி பேசி காமிச்சிட்ட. சூப்பர்ரா.
நன்றிங்கய்யா.
ஒரு அழகான வாழ்த்துரை அண்ணன் வழங்கியிருக்கிறார். திரைப்பட பாடலாசிரியர் அண்ணன் நிரஞ்சன் பாரதி.
தளிர்மதியன், ஒரு சின்ன கோரிக்கை. இன்றிலிருந்து உன்னுடைய பெயரை வந்து முழுமதியன் அப்படின்னு மாற்றிக்கணும்னு என்னுடைய ஆசை.
நன்றிங்கய்யா.
அவ்வளவு சிறப்பு, ஒரு குறை கூட எனக்கு தெரியல.
நன்றிங்கய்யா.
ரசித்து கேட்டேன். நீ கோர்வையாக எல்லாவற்றையும் இணைத்த விதம் இருக்கு இல்லையா? இப்போ அதற்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயம். இப்போ ஒரு திரைப்படத்திலிருந்து நான் இதை கற்றுக்கொண்டேன் அப்படின்னு எல்லாரும் சொல்லலாம், இதை பெற்றுக்கொண்டேன் எல்லாரும் சொல்லலாம். ஆனால் அத்தோடு நீ நிறுத்திக்கல. இதை நான் உள்வாங்கி இதை எனக்கு உரமாக்கி நான் என்ன ஆகப் போகிறேன் என்கின்ற ஒரு தெளிவான இலக்கையும் நீ முன்வைத்தாய்.
நன்றிங்கய்யா.
நீ பாடம் கற்றுக்கொண்டதோடு மட்டும் இல்லாமல் மற்றவர்களுக்கும் பாடம் எடுத்திருக்க நீ. இது வந்து ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்கு. எனக்கு ரொம்ப ஆரோக்கியமான ஒரு உணர்வு வருது உன்னை போன்ற இளம் பிள்ளைகளை பார்க்கும் பொழுது. நிச்சயம் ஒரு நாள் இறைவனுடைய அருளால நீ பக்கா ஏர்வேஸ் என்கின்ற ஒரு விமான சேவையை நடத்துவாய் என்று நான் மனதார பிரார்த்திக்கிறேன்.
நன்றிங்கய்யா.
ஒரு நாள் அதில் நான் வரவும் செய்யலாம்.
ஓகேய்யா.
ரொம்ப அழகான ஒரு பெயர், அதை ரசித்தேன். டெக்கான் பக்கா, அழகா அந்த இயைபு தொடை வந்திருக்கிறது. மேன்மேலும், அதாவது மதி எப்போதுமே வானத்தில் தான் இருக்கும். உன்னுடைய பெயரிலும் மதி இருக்கிறது, ஒளியும் வீசும் மதி. நீயும் அதே போல வானளவு உயர்ந்து உன்னுடைய ஊரையும் உன்னுடைய குடும்பத்தையும் உன்னுடைய கிராம மக்களையும் நீ நிச்சயம் பெருமைப்படுத்துவாய்.
நன்றிங்கய்யா.
இந்த மாதிரியான நல்ல சிந்தனைகளை வந்து வழங்கக்கூடிய குழந்தைகளுக்கு வந்து இந்த ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சி வந்து ஒரு நல்ல களம் அமைத்து கொடுத்துருக்கு. அந்த நிர்வாகத்துக்கு என்னுடைய பாராட்டுக்களை மீண்டும் தெரிவிச்சுக்கிறேன். இந்த மாதிரியான சிந்தனைகள் வரும்போது ஒருவேளை இந்த நிகழ்ச்சிக்கு வந்து சுட்டீஸ் போற்று அப்படின்னு வைக்கலாமோ என்னவோ என்று கூட எனக்கு தோன்றுகிறது. நன்றி, வாழ்த்துக்கள்.
நன்றிங்கய்யா.
அழகான மதிப்புரைகளை இரண்டு நடுவர்களும் வழங்கியிருக்கிறாங்க. சிறப்பான பாராட்டுதல்களை தமிழ் சமூகமும் உனக்கு வழங்குங்கிறதுல மாற்று கருத்தில் வாழ்த்துக்கள்.
நன்றிங்கய்யா.